Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயிர் சாதம், அதுக்கப்புறம் வந்து குழம்பு, இதுக்கெலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி அப்பள பூ கூட்டு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்குலாம் போட்டு செய்வோம். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்பள பூ கூட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு இது வந்து நான் 50 கிராம் ஊற வச்சு வச்சுருக்கேன் அரை மணி நேரம். அடுத்தது உருளைக்கிழங்கு, நான் வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது வந்து 100 கிராம். தக்காளி வந்து ஒரு பழம், வெங்காயம் 1, 2 பல் பூண்டு. அடுத்தது தாளிப்புக்கு கடுகுளுந்து, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். appalam வந்து 3 எடுத்து வச்சுருக்கேன். இது நீங்கள் வந்து லெஃப்ட் ஓவர், அதாவது நீங்கள் appalam பொரித்து மீதி இருந்த அப்பளம்னா கூட எடுத்துக்கலாம். நான் வந்து பொரிக்காமல் வச்சுருக்கேன். இது வந்து நான் ஒரு 3 appalam எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள், உப்பு, தேவையான அளவு எண்ணெய். இப்போ நம்ம அப்பளக்கூட்டு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் கடலைப்பருப்பை வச்சுப்போம். கடலைப்பருப்பு வந்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும், அதனால தான் இதை வந்து நான் முன்னாடியே ஊற போட்டிருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம அடுத்ததான் உருளைக்கிழங்கு வெங்காயத்தெல்லாம் சேர்த்துடலாம். அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 2 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வெங்காயம் 1 நறுக்கி வச்சுருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். இப்போ இது வந்து ஒரு 2-3 விசில் வரட்டும். நல்லா வந்து கடலைப்பருப்பு வேகணும். இப்போ வெயிட் பண்ணலாம். இப்போ ப்ரெஷர் அடங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை தாளிச்சிடலாம். இப்போ கடாய் காஞ்சிடுச்சு. நம்ம வந்து appalam பொரிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து அப்பளத்தை பொரிச்சுக்கலாம். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். அடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இதை வந்து ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. உருளைக்கிழங்கை லைட்டாக மசிச்சு விட்டுருங்க. அப்படியே உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டதுனால இதை நீங்கள் எப்படியே மசிக்கலாம். இதை லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. ஒன்றும் பாதியமாக மசிச்சு விடுங்க. ஸோ இப்போ வந்து உருளைக்கிழங்கு மசிச்சாச்சு. உருளைக்கிழங்கு வந்து தோலோடு தான் நம்ம போட்டிருக்கோம். தோலோடு போடும்போது வந்து அது கேஸ் ட்ரபிள் வந்து நமக்கு அதிகம் கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து கொதிக்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு சேர்க்குறோன்றதுனால கேஸ் ட்ரபிள் இருக்கும், உருளைக்கிழங்கும் சேர்க்குறோம். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து பொரித்து வச்சுருக்க அப்பளத்தை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான அப்பளக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் வந்து குழம்பு சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.